Hi, hello and welcome to Coffee with Sara. இன்னைக்கு நம்ம San Diego Zoo episode two தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து San Diego Zoo part ஒன்ல வந்து நம்ம பஸ் சஃபாரி டூர் எடுத்திருந்தோம், ஸ்கைஃபாரி டூர் எடுத்திருந்தோம், அதுக்கப்புறம் வந்து Africa ராக்ஸோட வாக்கிங் டூர்லாம் போயிருந்தோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா வந்து நம்ம சேனலோட ப்ரீவியஸ் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இந்த ஜூ வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஜூ அப்படிங்கிறதுனால வந்து ஒரு நாள் வந்து நமக்கு பத்தாது. ஸோ நிதானமாக பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா வந்து ரெண்டு நாள் கூட வந்து ரொம்பவே நிதானமாக வாக் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் இல்லை ஒவ்வொரு விலங்கையும் வந்து ரசித்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். போன உடனே வந்து நம்ம கண்ணில் படுற முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜூ மேப்ஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்ஸில் வந்து உங்களுக்கு ஆப்லேயே வந்து லொக்கேட் பண்ணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த ஜூ வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் இருக்குது. ஸோ ஆப்பில் பார்க்குறத விட வந்து உங்களுக்கு மேப்பில் பார்க்குறதும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சாண்டியாகோ ஜூவில் வந்து மேப்ஸை இன்னும் வந்து அப்படியே உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த ஜூவை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேப் வந்து நம்ம கையில் இருக்கணும். இந்த தடவை நம்ம ஜூவோட இன்னொரு ஒரு பகுதியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். போன தடவை பார்க்காத விஷயங்களை இந்த தடவை பார்த்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தடவை ஃபர்ஸ்ட் ரெப்டைல் ஹவுஸ்லேருந்து ஆரம்பிக்கிறோம். போன தடவை பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப் எக்ஸ்ப்ளோரர் பேஸ் கேம்ப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெப்டைல்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து மெயினான இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற இந்த பாம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிரிக்கன் புஷ் வைப்பர், கொடிய விஷம் வாய்ந்த பாம்பு இது. ஆப்பிரிக்காவோட மழைக்காடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புகள் நிறைய இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த பாம்பு வந்து eastern diamond back rattle snake. நல்ல விஷம் இருக்க ஒரு பாம்பு அண்ட் நல்லா வந்து வெயிட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட சவுத் ஈஸ்டர்ன் பகுதியில் மட்டுமே காணப்படும், வேற எங்கேயுமே கிடையாது. அடுத்தது நல்ல பாம்புலேயே வந்து ரொம்பவே கொடிய விஷம் இருக்கக்கூடிய ஸ்னவுட்டட் கோப்ரான்ற இந்த வெரைட்டி. அடுத்தது பல்லி குடும்பத்தை சேர்ந்த இதோட பேர் வந்து எமரால்டு ட்ரீ மானிட்டர். பச்சோந்தி மாதிரி தான், கலருக்கு ஏற்ற மாதிரி உடம்பு மாறும். இந்த பாம்போட பேர் பார்த்தீங்கன்னா ஐலாஷ் வைப்பர். இதோட கண்களுக்கு மேலே வந்து சின்னதாக வந்து ரக்கைகள் மாதிரி இருக்கும், அதனால தான் ஐலாஷ் வைப்பர்னு சொல்றாங்க. இப்படி படுத்துட்டு இருக்க இந்த பாம்பு வந்து கேட்டலினா ஐலண்ட் ரேட்டில் ஸ்னேக்குன்னு சொல்றாங்க. இது வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய கேட்டலினா தீவுகள்ல மட்டுமே காணப்படுற ஒரு பாம்பு. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து நார்தர்ன் Australia ல மட்டும் காணப்படுற மிகப்பெரிய ஒரு பல்லி இனத்தை சேர்ந்த மிருகம் தான். இது பேர் வந்து மர்டன்ஸ் வாட்டர் மானிட்டர் அப்படின்னு சொல்றாங்க. தண்ணியில நீந்திக்கிட்டு இருக்க ஒரு பெரிய பல்லி மாதிரி இருக்கு இது பாக்குறதுக்கு. இன்னும் இது போல வந்து நிறைய பல்லி, அதுக்கப்புறம் பாம்பு வெரைட்டிகள் நிறைய இருந்துட்டு, ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த செக்ஷனுக்கு போகலாம்.
ரெப்டைல் ஹவுஸ் முடிச்சுட்டு பின்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழகான ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்துல வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் டர்ட்டில்ஸ் இருந்தது. ஏற்கனவே நான் அந்த போர்டில் காமிச்ச மாதிரி எக்கச்சக்க வெரைட்டி ஆஃப் டர்ட்டில்ஸ், அதுக்கப்புறம் அலிகேட்டர், குரோக்கோடைல் அந்த மாதிரி வெரைட்டிஸும் இருந்தது. நாம பார்த்த இந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெப்டைல்ஸ் தான் இருந்தது. பாம்பு, அதுக்கப்புறம் டர்ட்டில், முதலை, அதுக்கப்புறம் அலிகேட்டர், அதுக்கப்புறம் வந்து லிசர்ட்ஸ் அப்படின்னு. இப்போ நான் நின்றுட்டு இருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா Komdo Kingdom அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய பல்லி அப்படிங்கிறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த Komodo Dragon அதுதான். ஆனால் இந்த இனம் பார்த்தீங்கன்னா வந்து அழிவை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது endangered ஸ்பீஷீஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சேர்ந்தது தான் இந்த Komodo Dragon. San Diego Zooவோட wild life alliance program மூலமாக வந்து நிறைய இந்த மாதிரி அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்க மிருகங்கள் இல்லைன்னா வந்து விலங்குகளை வந்து இவங்க பாதுகாத்து அதோட இனப்பெருக்கத்துக்காகவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பறவையை பார்க்க போகிறோம். பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹம்மிங் பேர்ட் ஹேபிடேட். சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து இதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். வேர்ல்ட்ஸ் ஸ்மாலஸ்ட் பேர்ட் எது அப்படிங்கிற மாதிரி புக்ஸில், ஜிகே கொஸ்டின்ஸில் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஹம்மிங் பேர்டோட ஹேபிடேட்க்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். உலகத்தின் மிக சிறிய பறவை அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்றது தான் இந்த ஹம்மிங் பேர்ட். இதில் வந்து முந்நூற்றி இருபத்தெட்டு வெரைட்டி ஆஃப் ஹம்மிங் பேர்ட்ஸ் இருக்கு. இந்த குட்டி கூட்டமான ஹம்மிங் பேர்ட்ல பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பெருசு வந்து சவுத் அமெரிக்காவை சேர்ந்த ஜெயண்ட் ஹம்மிங் பேர்ட். இந்த ஹம்மிங் பேர்ட் பாத்தீங்கன்னா வந்து எல்லா விதமான இடங்கள்லையும் பார்க்க முடியும். அதாவது டெசர்ட்ஸ்ல பார்க்க முடியும், மலைகள்ல பார்க்க முடியும், அதுக்கப்புறம் டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் மழைக்காடுகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளெயின்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லையுமே பார்க்க முடியும். இங்க சாண்டியாகோ ஜூல வந்து பாத்தீங்கன்னா ஹம்மிங் பேர்ட் ஹேபிடேட் அப்படின்னு சொல்லி இதுக்குன்னே ஸ்பெஷலா ஒரு இடம் வச்சிருக்காங்க. இது கம்ப்ளீட்லி க்ளோஸ்டா இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வெளிப்புறத்துலேருந்தே பார்க்கறதுக்கு இதோட தோற்றம் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கார்டன் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பயங்கர கலர்ஃபுல்லா இருக்கு வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு. ஆனா உள்ள போகும்போது வந்து எல்லாரையும் மொத்தமா உள்ள விடாம ஒரு பத்து பத்து பேரா இல்ல ஒரு பதினஞ்சு பேரா அப்படின்னு சொல்லி அவ்வளவுதான் வந்து உள்ள விடுறாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை. உள்ள போனதும் அந்த பறவைகளோட சர்ப்பிங் சவுண்ட் வந்து பயங்கரமா கேட்டுட்டே இருந்தது. அவ்வளோ அழகா இருந்தது கேட்கறதுக்கு. பட் என்னோட கேமரால சரியா வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. அதே மாதிரி வந்து அதுங்க மரங்கள் கிட்ட உள்ள உட்காந்துட்டு இருக்கிறதுனால அவ்வளோ தூரம் ஜூம் பண்ணி என்னால வந்து காட்டவும் முடியல. பட் ரொம்பவே அழகா இருந்தது இது பாக்குறதுக்கு. இங்க கொஞ்சம் ஃபேக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிறிய ஹம்மிங் பேர்டு என்ன சைஸ்ல இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு வால்நட்டோட சைஸ் தான் இருக்குமா. அதே போல வந்து இந்த குடும்பத்துல இருக்கிறதுலே பெரிய பறவை வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கு.
அடுத்தது நம்ம வந்திருக்கிறது ஆஸ்திரேலியன் கான்டினென்ட்டோட இந்த பாத்துல தான் இப்போ நம்ம போக போறோம். லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஆப்பிரிக்கன் கான்டினென்ட் வந்து ஃபுல்லாக பார்த்தோம். ஸோ இந்த தடவை வந்து ஆஸ்திரேலியன் கான்டினென்ட் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இங்கேருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து பாக்கி இருக்க ஒவ்வொரு பேசேஜாகவும் போய் பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியன் கான்டினென்ட்ல உள்ள நுழைஞ்சதும் நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் அனிமல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து டாஸ்மேனியன் டெவில். இது வந்து ஆஸ்திரேலியாவோட மெயின்லேண்டில் நிறையா இருந்திருக்கு. பட் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து அங்கே வந்து இருந்ததெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஐலண்ட் ஆஃப் டாஸ்மேனியால மட்டும்தான் இந்த விலங்கை பார்க்க முடியுது. அடுத்தது ரொம்பவே கியூட்டான ஒரு டெடிபேர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விலங்கை தான் நம்ம பார்க்க போறோம், கோலா. இந்த கோலா பேர் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து மரம் ஏறும். இங்கே பார்த்தீங்கன்னா எதிரில் வந்து அங்கங்கே மரம் போல வச்சிருக்காங்க. பட் வந்து மரம் இல்லை, ஒரு போஸ்ட் மாதிரி வச்சு அதை சுற்றி வந்து மரக்கிளைகள் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து நல்லா செம்ம தூக்கத்தில் இருக்கு ஆல்மோஸ்ட் எல்லா கோலா பேர்ஸுமே. இது ஒன்று மட்டும்தான் லேசாக அசைஞ்சிக்கிட்டு இருந்தது, அதனால தான் கேமராவை கொண்டு வந்து இங்கே வச்சேன். இந்த கோலா பேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் இலைகள் வந்து நிறைய சாப்பிடுமா, அதனால தான் வந்து இது ரொம்ப நிறைய தூங்கும் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு பறவை தான். நம்ம எல்லாருமே கருப்பு கலர்ல காக்கா பார்த்துருப்போம். ஆனா கருப்பு கலர்ல ஒரு கிளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம் காக்கட்டூ அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து பேரட் ஃபேமிலியை சேர்ந்தது தான். ஆஸ்திரேலியன் அவுட் பேக் அப்படிங்கிற அந்த இடத்துலேருந்து நம்ம நடந்து வரும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா அர்பன் ஜங்கிள் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு வாக்கிங் லூப் வச்சிருக்காங்க. இந்த லூப்ல வந்து நம்ம விலங்குகளை வந்து நல்ல கிட்டத்துல பார்க்க முடியும். அதோட ஆக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் அதோட சாப்பாடு, உணவு கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லா கிட்டக்க க்ளோஸ்அப்பா நின்று பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இது. இந்த அர்பன் ஜங்கிள் இந்த இடத்துல வந்து ரீஜன் வைஸ், அதாவது கண்டங்கள் வாரியா வந்து விலங்குகளை பிரிக்காம எல்லா விலங்குகளும் வந்து கலந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு காடுனா எல்லா அனிமல்ஸும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து எல்லா அனிமல்ஸுமே இருக்கும். இந்த பறவையான சதர்ன் கிரவுண்ட் ஹார்ன்பில்லுங்கிறது Africa ல வந்து நிறைய காணப்படுற ஒரு பறவை. ஹார்ன்பில்னு சொல்லப்படக்கூடிய அதோடைய இனத்துல பாத்தீங்கன்னா இந்த பறவை வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. இங்க வந்து நம்ம ப்ரீவியஸ் எபிசோட்ல வந்து ஏவியரியில வந்து ஒரு ரெண்டு மூணு ஏவியரிஸ் போய் பார்த்தோம் இல்லையா, அங்க வந்து நிறைய பேர்ட்ஸ் வச்சிருந்தாங்க. அதை தவிர இந்த மாதிரி அங்கங்க வந்து அந்த அந்த கான்டினென்ட் வைஸும் பேர்ட்ஸ் இருக்கு.
இந்த ஃப்ளமிங்கோஸ் என்ன அழகுங்க பார்க்கறதுக்கு, இதை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது. இப்போ நம்ம பார்க்குற இந்த அனிமலோட பேர் வந்து பின்டூ ராங். இதை வந்து பியர் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கரடிக்கும் புலிக்கும் நடுவுல இருக்க மாதிரி தான் இருக்கு, பேருக்கு ஏற்ற மாதிரி. இதுவுமே வந்து endangered ஸ்பீஷீஸ் தான், அதாவது இதோட இனமும் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இங்க சாண்டியாகோ ஜூல பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ரேரான அனிமல்ஸை வந்து பராமரிச்சுட்டு வராங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம் இங்க. அடுத்தது பூனை கூட்டத்தோட தலைவர்னு சொல்லக்கூடிய சீட்டா. இதுதான் வந்து ஃபாஸ்டஸ்ட் லேண்ட் அனிமல், அவ்வளோ ஸ்பீடாக ஓடக்கூடியது. ஒரு மணி நேரத்துக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து எண்பது கிலோமீட்டர்லேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடாக ஓடும். அந்த மாதிரி நடக்கக்கூடியது ஜூல பார்த்தீங்கன்னா வந்து நிதானமாக வாக்கிங் போய்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்மளோட நாடான இந்தியா, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, பூட்டான், நேபாளில் நிறைய பார்க்கக்கூடிய ஒரு அனிமல். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரடி. இதோடைய பேரை வந்து ஸ்லாத் பேர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அர்பன் ஜங்கிள் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா இந்த பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜில் தான் வந்து நம்ம போக போகிறோம். இது வந்து பேஷர் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி இதோட பேர் இருக்கு. ஸோ ஒரு லெவல் நம்ம எலிவேட்டரில் ஏறி மேலே போனால் தான் அந்த பிரிட்ஜில் போய் நம்ம வாக் பண்ண முடியும். எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஸ்ட்ராலரும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இவங்க ஃபெசிலிட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து எலிவேட்டர்லேயும் அப்படியே ஸ்ட்ராலர் எடுத்துகிட்டு நம்ம பாட்டு வாக் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியது தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஹைட்லேருந்து வந்து இந்த ஜூவை பார்க்க முடியுது பாருங்க. ஸோ அங்கே வந்து பஸ் சஃபாரி போகுது பாருங்க. இதை நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். இப்போ இந்த பிரிட்ஜ் மூலமாக நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஃப்ரான்டியர், ஆர்டிக் ஜோனில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் பார்க்கறதுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இந்த பிரிட்ஜே பார்த்தீங்கன்னா வந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. பட் அங்கே பாருங்க, இது வந்து நம்ம போன அந்த ஸ்கை சஃபாரி ஏரியல் ட்ராம், அது வந்து இன்னுமே ஹைட்டாக இருக்குது. ஸோ அந்த ஹைட்லேருந்தும் நீங்கள் ஜூவோட ஃபுல் வியூ பார்க்க முடியும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூ வந்து லெவல் வைஸாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. போகிற வழியில் என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பிக்சர் பிளான்ட். நம்ம சின்ன வயசில் வந்து சயின்ஸ் புக்ஸில் இல்லை பாட்னி புக்ஸில் அதில் வந்து நிறையா பார்த்துருப்போம். இந்த பிக்சர் பிளான்ட் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது கப்பு மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதுக்குள்ளே வந்து அது இன்செக்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும். ஸோ உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே மூடிடும் அந்த இன்செக்டோட.
Polar zone போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னும் சில அனிமல்ஸ் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அண்ட் ஃபைனலி இப்போ வந்து நம்ம போலார் பேர் ஜோனுக்குள்ளே வந்தாச்சு. போலார் பேர் அல்லது பனிக்கரடி இது வந்து ஆர்க்டிக் ஜோன், அதாவது உலகத்தோட வட துருவத்தில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பனிக்கரடி. நுழையிற இடத்துல பார்த்தீங்கன்னா பனிக்கரடியோட பெரிய சிலைகள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இக்லூ இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நாங்கள் ஒரே ஒரு பெரிய பனிக்கரடி தான் வந்து பார்த்தோம். இது வந்து அந்த ஆர்டிக் ஜோனில் அவ்வளோ குளிரில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு கரடியை வந்து இவங்க கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ அழகாக வந்து பராமரித்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூழலை அமைச்சு ரொம்பவே நல்லா வச்சுருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து நிலத்துலேயும் இருக்கும், அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கோல்டாக இருக்கக்கூடிய தண்ணிலையும் இருக்கும். ஆர்டிக் ஜோன்லேருந்து நாங்கள் நேராக நடந்து அடுத்து வந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஏஷியன் பேசேஜ். ஸோ பேர் கேட்டதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து ஏஷியாவில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ்லாம் தான் வந்து வரிசையாக நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். அந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்கறது வந்து ஏஷியன் லெப்பர்ட். இங்கே வந்து இந்த லெப்பர்டு வந்து நடந்து போகிறதுக்கு வந்து ஒரு குட்டி பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ கீழே வந்து நம்ம நடந்து போகலாம், மேலே வந்து லெப்பர்ட் பிரிட்ஜ் மேலே நடந்து போகிற மாதிரி இருக்கு. பட் நல்ல கிட்டக்க பார்க்குற மாதிரி இருக்கு இந்த ஒரு செட்டப்ல. ஸோ எவ்வளோ கிட்டக்க தெரியுது பாருங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது இந்த மாதிரி பார்க்கும்போது. அடுத்ததா ஏஷியன் பேசேஜ்ல நாங்கள் பார்த்தது வந்து ஒரு வித்தியாசமான பாண்டா கரடி. இது வந்து ரெட் பாண்டா. இது வந்து நிறைய China, Myanmar, India, Bhutan, Nepal இந்த நாடுகளோட மலையில வந்து நிறைய வாழக்கூடியது. அது மட்டும் இல்லாம பேம்பு ஃபாரஸ்ட்லயுமே வந்து இது நிறைய நம்ம பார்க்கலாம். அடுத்தது சீக்ரெட்டிவ் ஸ்னேக் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. இதோட பேர் என்னன்னா வந்து Mang mountain pit viper. So இது வந்து சைனா ப்ராவின்ஸ்ல வந்து நிறைய பார்க்க முடியும்னு போட்டிருக்காங்க. இது ஏன் சீக்ரெட்டிவ் ஸ்னேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது காடுகள்ல தரையில இருக்கும் போது வந்து அது அப்படியே வந்து மர்ஜ் ஆயிடுமா தரையோட தரையா. ஃபைனலாக நம்ம ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ட்ராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் இல்லைனா வந்து உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு பேம்பு ஃபாரஸ்ட் எஃபெக்டில் ரொம்ப அழகாக இருந்தது இந்த இடம். ஸோ யாரை பார்க்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட ஹீரோ இல்லைனா நேஷ்னல் அனிமல்னு சொல்லக்கூடிய டைகரை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். ஸோ இவர் தான் வந்து இன்னைக்கு இந்த ட்ரிப்பில் நாங்கள் பார்த்த கடைசி அனிமல் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து இந்தியாவில் இருக்கும்போது மூணு இடத்துல இருக்கக்கூடிய ஜூ பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நேராக நான் பார்த்த ஒரே ஜூ வந்து வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த San Diego Zoo தான். இந்த அளவுக்கு பிரமாதமான பிரம்மாண்டமான அழகான ஒரு ஜூ வந்து நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு எங்கள் எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு.
இந்த ஒரு ஹாப்பி நோட்ல நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட வீடியோஸை வந்து மறக்காம நீங்க பார்க்க முடியும். மீண்டும் உங்களை அடுத்த எபிசோட்ல வேறு ஒரு புது இடத்துல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.